ஒன்று மூன்றாவது பரிசு பெறும் அணிக்கு வாழ்த்துக்கள் நண்பா. வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, பாராட்டுக்கள். நன்றி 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 நண்பா, நன்றி. மூன்றாவது பரிசை தட்டி செல்லும் அணி யூனிட் சிசி செஞ்சி. இந்த யூனிட் சிசி செஞ்சில் இருக்கிற வீரர் தான் வந்து மேன் ஆஃப் the match வாங்கினாரு. Sorry, man of the series வாங்கினாரு. மேன் ஆஃப் the சீரியஸ்னா சும்மா இல்ல, கிட்டத்தட்ட ஐநூறு பிளேயர்ல திறமைகள். புல்டோசர் அணிக்கு வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த போட்டியின் முதல் பரிசு புல்டோசர் அணி. பரிசு தொகை முப்பதாயிரத்தி இருபத்தி ஒன்று. நன்றி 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 நண்பா. கொடுங்க, கப்பு கொடுங்க. முதல் பரிசு கப்பு கொடுங்க. வாங்க வாங்க, எல்லாரும் திரும்ப விடுங்க விடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், விடுங்க. நன்றிண்ணா நன்றிண்ணா. வாணியம்பாடி புல்டோசர் அணிக்கு நன்றி மட்டுமல்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சொந்த மண்ணில் மீண்டும் மீண்டும் நாங்களே முதல் இடத்தை பிடிப்போம் என்று முதல் இடத்தில் நிற்கும் புல்டோசர் அணிக்கு Eleven Kings சார்பாக வாழ்த்துக்கள். நன்றிண்ணா. எத்தனை டோர்னமெண்ட் வந்தாலும் வாணியம்பாடி சொந்த மண்ணில் சொந்த ஊர் தான் அடிக்கணும்னு அடிச்சிருக்கீங்க. நல்ல பிளேயர்ஸ், திறமையான மட்டை வீச்சாளர், திறமையான பந்து வீச்சாளர் கொண்ட அணி. நன்றி. இதே போன்று பல பரிசுகளும் பெற வேண்டும் என்று Eleven Kings சார்பாக தெரிவித்துக் கொள். ஏழு சுற்று வின் பண்ணிருக்காங்க பாருங்க. புல்டோசர் அணி ஏழு சுற்று வின் பண்ணிருக்காங்க. நன்றிண்ணா, நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்த ஃபீல் இருந்தது. ஸோ இந்த அற்புதமான கிரிக்கெட் போட்டியை நடத்தின குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரி- தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பரிசு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். குறிப்பாக முதல் பரிசை தட்டிச் சென்ற புல்டோசர் அணிக்கு என்னுடைய மனம் திறந்த வாழ்த்து பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வீரர்களுக்கு அழகே என்னன்னா விளையாட்டு மட்டுமே இல்லை, நம்மளுடைய ஆட்டிடியூட் எப்படி நம்ம நடந்துக்கிறோன்றது தான். நீங்கள் எத்தனை ஃபோர் சிக்ஸ் அடித்தா கூட வந்து அது ஒரு பக்கம் இருந்தாலே நம்ம எப்படி நடந்துக்கிறோம் கிரவுண்ட்லன்றது தான். ஸோ அதை வந்து நீங்கள் பெரிய பெரிய பிளேயர்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்காங்க. சச்சின் கிட்ட, எம்எஸ் தோனி கிட்ட, அந்த மாதிரி நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும். இங்கே இல்லை, எங்கே போய் விளையாடினாலே நம்ம ஊருக்கு பெருமை சேர்த்துற விஷயமா நீங்கள் இருக்கணும். நீங்கள் நடந்துக்கிற விஷயம் தான் வந்து நமக்கு பெருமை. ஸோ சின்ன சின்ன கோவங்கள் இருக்கும், அது வயசு அந்த மாதிரி. பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு பிளேயராக நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. கோவத்தை தவிர்த்துட்டு உங்களோட அன்பா இருங்க. ஏன்னா அவங்க நடத்துகிறவங்களும் நம்ம ஆளுங்க தான், விளையாடுறவங்களும் நம்ம ஆளுங்க தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன இது எங்கேயுமே இனிமேல் நடக்கக்கூடாதுன்றது என்னுடைய விருப்பம். கண்டிப்பாக அதை நீங்கள் கடைபிடிப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே விளையாடின அனைத்து டீம்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேல நீங்கள் வளரணும். இப்படி வளர்றவங்க தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீமில் இந்தியா டீமுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்குது. நடராஜன் எல்லாம் பாருங்க, இன்னைக்கு நம்ம அவங்க ஒரு ரோல் மாடல். ஸோ சின்ன பசங்க கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள்லாம் வரணும்னு சொல்லி வாழ்த்தி வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.